நான் என் கணவன் சொல்லுகிறது கேட்கணுமா? சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஆமா. வேதாகமம் அப்படிதான் சொல்லுகிறது. மனைவியானவள் தன் கணவர் சொல்லுகிறதை கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அதுவும் இண்டிபெண்டா வளர்ந்த விமனுக்கு இது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஈவன் நான் 12வது படிக்கும்போது கூட என்னோட ஹாஸ்டல்ல தங்கி நான் படித்தேன். 5 வருடங்கள் நான் ஹாஸ்டல்லேருந்து நான் படித்தப்போ எனக்கு தேவையான எல்லாவற்றையும் நானே செய்துக்கிட்டேன். ட்ரெஸ் வாஷ் பண்ணிக்கிறது, தனியாகவே ட்ராவல் பண்ணுறது, தனியாக சாப்பிட்றது எல்லாவற்றையும் நானே செய்துக்கிட்டேன். எனக்கு திருமணம் ஆன உடனே நான் நினச்சேன் என்னால் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள முடியும்னு. என் குழந்தைக்கு எது தேவை, எது ரொம்ப பெஸ்டானது அப்படிங்கிறது என்னால் டிசைட் பண்ண முடியும்னு நான் ரொம்ப நம்பினேன். ஆனால் வேதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, எபேசியர் 5:22-23 மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையா இருக்கிறான். ஆம், நம்முடைய கணவர் தான் நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் தலைவரா இருக்கிறார். எனவே நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, கேட்டி ரொம்ப குழந்தையா இருக்கும்போது அவளுக்கு பிராம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கும்போது அது ரொம்ப அழகா இருந்தது. நான் அது அவளுக்காக வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தப்போ இதை பத்தி நான் சாம் கிட்ட கேட்டிருந்தேன். சாம் சொன்னாரு, நம்ம நேர்ல கடையில போய் இதை வாங்கலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவர் சொல்றதை நான் கேட்காம, இல்ல இல்ல கேட்டிக்கு எது பெஸ்ட்னு எனக்கு தெரியும், எனவே நான் வாங்கியே ஆவேன்னு சொல்லிட்டு நான் ஆர்டரும் பண்ணிட்டேன். அதோட டெலிவரியும் வந்துருச்சு. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? அதோட வீல் ஒர்க் ஆகவே இல்லை. நாங்க அது கொஞ்ச நாள் தான் அது யூஸ் பண்ணோம். ஒரு நாள் சாம் சிரிச்சுட்டே சொன்னாரு, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, கொஞ்ச நாள் வெயிட் பண்ண, நம்ம கடைக்கு போய் டைரக்டா பார்த்து வாங்கலாம்னு சொன்னேன். இதே மாதிரி தான் பல விஷயத்துல நம்ம ஹஸ்பண்ட் சொல்றதை நம்ம கேட்கும்போது நமக்கு மன சமாதானமும் கிடைக்கும். இதுதான் ஆண்டவருடைய சித்தமும் கூட. எனவே நம்மளோட லைஃப்ல சின்ன விஷயமா இருக்கலாம், ஒருவேளை பெரிய விஷயமா கூட இருக்கலாம். உங்க ஹஸ்பண்ட் கூட உட்காந்து பேசுங்க, சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. அப்படி தீர்மானிக்கும் போது உங்க குடும்ப வாழ்க்கைக்கு அது சமாதானமாவும் இருக்கும், சுலபமாவும் இருக்கும். ஒரு நாள் நானும் என்னோட நண்பர்களும் சேர்ந்து வெளியில போயிருந்தோம். அதுல 4 பேர்ல 2 பேர் திருமணமானவர்கள். அதுல ஒருத்தங்க இப்படி கேட்டாங்க, ஷில்பா நீ என்ன நினைக்கிற, நம்முடைய ஹஸ்பண்ட் சொல்றத கண்டிப்பா கேட்கணுமா, இல்ல நம்மளாவே சொந்த முடிவு எடுத்துக்கலாமா? நான் இப்படியே சிரிச்சுட்டே சொன்னேன், இங்க பாருங்க, நம்ம ஹஸ்பண்டுக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்களே டிசிஷன் எடுக்க விட்டா நமக்கு எந்த டென்ஷனும் கிடையாது. It's so easy. அவங்களே எல்லாவற்றையும் பார்த்துப்பாங்க. நம்ம எதை பத்தியும் கவலைப்பட தேவையே இல்லை. அவங்க சொன்னதை மட்டும் நம்ம கேட்டா போதும், அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. எனவே எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஹஸ்பண்ட் சொல்றதுக்கு கீழ்ப்படியுங்க. இதுதான் குடும்ப வாழ்க்கைக்கும் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். இதுதான் கர்த்தரும் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு. So have a blessed married life. இப்ப நாம ஜெபிக்கலாம். புதுசா திருமணமானவங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமான விஷயம்னு, ஆனா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இது ட்ரை பண்ணி பாருங்க.
கர்த்தர் நிச்சயமா குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இன்றைக்கும் விசேஷமா புதிதாக திருமணமானவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வெவ்வேறு பாதைகளிலிருந்து இணைந்து குடும்ப வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒருவேளை மனைவிகளா இருக்கிற எங்களுக்கு கணவர் சொல்லுகிறதுக்கு கீழ்ப்படிய கஷ்டமா இருந்தா கீழ்ப்படியக்கூடிய நல்ல மனதை தாங்க. குடும்ப வாழ்க்கையில் நல்ல தீர்மானங்களை எடுக்கக்கூடிய விசேஷ ஞானத்தை தாங்க. ஒருவேளை இது ரொம்ப கடினமானதா இருக்கலாம், ஒருவேளை எங்களுக்கு விருப்பமில்லாதது கூட இருக்கலாம். ஆனா நீங்க தான் எங்களுடைய கணவரை வழி நடத்துறீங்க என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதை தாங்க. விசேஷமா இது நிமித்தமாக கஷ்டத்தின் வழியாக கடந்து செல்கிற தம்பதியர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களை மறுபடியுமாக கூட்டி சேரும். அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த வாழ்க்கையை அவர்களுக்கு தாரும். இயேசு நாமத்தில் ஆமீன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்பத்தில் இது ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். ஆனா போக போக உங்களுடைய கணவருக்கு நீங்க கீழ்ப்படியும் போது உங்களுடைய திருமண வாழ்க்கை மிகவும் சந்தோஷமுள்ளதா இருக்கும். நான் நிச்சயமா நம்புகிறேன். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு, இது உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கும்.
குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், ஒற்றுமையாக வாழவும், பாதுகாப்பு மற்றும் செழிப்பிற்காகவும் அனுதினமும் டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினரும் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெபக்கோபுரத்திலுள்ள ஜெப வீரர்களும் 24 மணி நேரமும் ஊக்கமாக ஜெபிக்கின்றனர். இன்றே உங்கள் குடும்பங்களை இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இணைத்திடுங்கள்.